அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களை, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எனக்கு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நம்ம வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது இந்த சாரியில் துணியெல்லாம் போட்டு நம்ம பேக் பண்ணுவோம்ல மூட்டை கட்டி, அதை எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக வேண்டி தான். நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு பழைய சாரீ, கிழிஞ்ச சாரீ, யூஸ் பண்ணாத சாரீ, இல்லைன்னா ரேஷனில் கொடுப்பாங்கள்ல வாயல் புடவை, அந்த மாதிரி புடவையாக பார்த்து எடுத்து அதை நாலாக மடித்து அதுக்குள்ளே நம்மளுடைய துணியெல்லாம் போட்டு நாலாக இந்த மாதிரி ஆப்போசிட் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றா சேர்த்து ரெண்டு முடிச்சு நல்லா டைட்டாக போட்டு விடுங்க. அப்போ தான் உள்ளே இருக்க குட்டி குட்டி துணியெல்லாம் ட்ராவல் பண்ணி வரும்போது நம்மளுக்கு கீழே விழாது. ஸோ நல்லா டைட்டாக ரெண்டு ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தான் சிஸ்டர் பேக் பண்ணுறது. ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்றது தான். இந்த சிஸ்டர் கேட்டாங்கன்னு தான் நான் இந்த மூட்டையில் கட்டுறதை காமிச்சிருந்தேன். ஆனால் என்ன கேட்டிங்க அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி மூட்டையில் கட்டுறதை விட இந்த மாதிரி ஆன்லைனில் பேக்லாம் விற்குது பார்த்தீங்களா, set of six, set of twelve, இந்த மாதிரி அந்த மாதிரி பேக்கை நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறுரூபாக்குள்ளே இருக்கும். நம்மளுக்கு தேவையான நேரத்தில் நம்ம இதை மாதிரி வாங்கி வச்சிட்டோன்னா ஒரு பேக்கில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டான சாரீ, லேசான சாரீனா பதினஞ்சுக்கு மேலே சாரீ வைக்க முடியும். இந்த மாதிரி silk saree, grand saree, work saree அப்படின்னா கொஞ்சம் புஃப்னு இருக்கும்ல, அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு எட்டுலேருந்து பன்னெண்டு சாரீ வைக்க முடியும். ஸோ நம்ம கையில் ஒரு பத்து வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மே இந்த மாதிரி பேக் இருந்தாலே போதும். நம்ம புது ட்ரெஸ்லாம் பார்த்திங்கன்னா இதில் வச்சு நம்ம பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். அப்படி இல்லைன்னா அட்டை பேக்ஸு, சூ சூட் கேஸு இந்த மாதிரி இருந்தால் கூட ஓகேங்க, அதில் பேக் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம பீரோவில் வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணுவோம்ல, அந்த துணியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் டெய்லியும் யூஸ் பண்ணுறோம், மடித்து வைக்கிறோம் அப்படின்னாலும் அது கலைஞ்சி போயிடும். ஏன்னா நம்ம அதில் டெய்லி கை வைக்கிறோம். அதனால் பார்த்திங்கன்னா அதை வேணாலும் நீங்கள் வந்து மூட்டையில் பேக் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணாத, ரேராக யூஸ் பண்ணுற இந்த புது புடவையெல்லாம் பார்த்திங்கன்னா வருஷக்கணக்காக பார்த்தாலும் பார்த்திங்கன்னா மடிப்பு கலையாமல் அப்படியே இருக்கும். ஏன்னா நம்ம அதில் கையே வைக்கிறதில்ல. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் மூட்டையில் பேக் பண்ணும்போது அது ஒன்றோட ஒன்று நம்ம ஒட்டிக்கும். ஸோ நம்ம வந்து வேறு வீட்டுக்கு போகும்போது உருவி எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ மடிப்பு கலைஞ்சி போயிடும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி பேக்கில், சூட்கேஸில், அட்டைப்பெட்டியில் போட்டு அந்த மாதிரி பீரோவில் அப்படியே மடித்து வச்சுருக்கோம். ஸோ அதை அப்படி அப்படியே எடுத்து நீங்கள் வச்சிட்டிங்கன்னா வேறு வீட்டுக்கு போகும்போதும் பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸ்லேருந்து அப்படியே எடுத்து நீங்கள் மடிக்கக்கூட தேவையில்லை, அப்படி அப்படியே எடுத்து அப்படியே நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம். நம்மளுக்கு வந்து வேலை சுலுவாக முடியும். என்ன கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீடு மாறும்போதும் இந்த வீட்டில் பேக் பண்ண பண்ணும்போதும் சரி, வேறு வீட்டுக்கு போயிட்டு ஆர்கனைஸ் பண்ணும்போதும் சரி, இருக்கிறதுலே ரெண்டு பெரிய வேலைன்னா இந்த துணியை வந்து எடுத்து வைக்கிறதும் மறுபடியும் மடித்து வைக்கிறதும். அதே மாதிரி தான் கிச்சனில் வந்து பொருளை எடுத்து பேக் பண்ணுறது, அதை மறுபடியும் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறது. ஸோ இந்த ரெண்டு வேலை தான் பெரிய வேலை. மற்ற வேலையெல்லாம் குட்டி குட்டி வேலை தான். ஸோ இதை மட்டும் நீங்கள் எப்படி சாமர்த்தியமாக கம்மி பண்ணலாம் அப்படின்றத யோசித்து முடிவு பண்ணுங்கள். ஸோ டெய்லி யூஸ் பண்ணுற பொருள் சி துணி பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மூட்டையில் கட்டி வைக்கலாம். ஏன்னா நம்ம வேறு வீட்டுக்கு போயிட்டு அதை வந்து எடுத்து பீரோவில் வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நம்ம ஒரு வாரம் வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த மூட்டையிலேருந்தே அப்படியே துணியை உருவி உருவி நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்புறம் வாஷ் பண்ணி அப்புறம் பார்த்திங்கன்னா மொத்தமாக வாஷ் பண்ணி அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக மடித்து நம்ம பீரோக்குள்ளே வச்சுக்கலாம். வேலை சுலுவாக முடிஞ்சிடும். இதுவே நீங்கள் புது துணியெல்லாம் மூட்டையில் கட்டிட்டு போனீங்கன்னா உருவி எடுத்து மறுபடியும் மடித்து வைக்கிறதுக்கே களைப்பாயிடுவீங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேக்லாம் யூஸ் பண்ணலாம், அட்டைப்பெட்டிலாம் யூஸ் பண்ணலாம். இதில் வேலை மட்டும் இல்லைங்க, இன்னொரு விஷயமும் இதில் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னும் போது நீங்கள் ஃபஸ்ட்டு செட் பண்ண வேண்டிய விஷயம் கிச்சன் தான். ஏன்னா நம்ம சமைக்கணும்ல, அப்போது கிச்சன் தான் ஃபஸ்ட்டு நம்ம செட் பண்ணணும். நம்ம இங்கேருந்து பேக் பண்ணி அங்கே போயிட்டு செட் பண்ணுறதுக்குள்ளேயே நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா டயர்ட் ஆகிடும். ஸோ துணியை மடிக்கிற வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா மெதுவாக பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நம்ம உடம்பு சொல்லும். ஆனால் நம்ம மூட்டையில் எடுத்து வச்சுருக்கும் போது வீடு ஃபுல்லாக மூட்டையாக இருக்கும்போது நம்ம மனசு என்ன சொல்லுன்னா, வீடு பார்க்குறதுக்கே அசிங்கமாக இருக்குது, யாராவது வருவாங்க, முதல்ல இந்த மூட்டையில் இருக்க துணியெல்லாம் எடுத்து வை எடுத்து வை அப்படின்ற மாதிரியே மனசு சொல்லும். ஆனால் நம்ம உடம்பு வந்து ஃபஸ்ட்டு கிச்சன் தான், ஏன்னா அதில் தான் சமைச்சி சாப்பிடணும், துணி பாட்டுக்குன்னு இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி உடம்பு சொல்லும். அதனால பார்த்திங்கன்னா நீங்கள் மூட்டையில் வைக்கிறதால இது ஒரு டிஸ்வா டிஸ்அட்வான்டேஜ். இதுவே நீங்கள் அட்டைப்பேட்டிலேயோ சூட்கேஸ்லேயோ இல்லைன்னா பேக்லேயோ வைக்கும்போது அதை நம்ம அப்படியே ஓரமாக தள்ளி வச்சிடலாம். ஒரு மாதம் கழித்து கூட நம்ம எடுத்து வைக்கலாம். ஏன்னா பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்காது, ஒரு ஓரமாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் விஷயம் பார்த்திங்கன்னா பாத்திரங்கள். பாத்திரங்களும் அதே மாதிரி தான். சில நேரத்தில் ரொம்ப வெயிட்டான பாத்திரம், நல்ல கனமான பாத்திரம், புது பாத்திரம்னு நம்ம நினச்சி அப்படியே அசால்ட்டாக பேக் பண்ணி அனுப்பிச்சிருப்போம். ஆனால் வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா அது சொட்டையாகி இன்னொரு வாட்டி யூஸ் பண்ணவே முடியாத அளவுக்கு ஆகிருக்கும். ஸோ நீங்கள் எப்படி பா ஃபாலோ பண்ணணுன்னா, ஒரு பெரிய பாத்திரத்தில் சின்ன சின்ன பாத்திரங்கள் உள்ளே போட்டு போட்டு ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு அந்த மாதிரி பேக் பண்ணி நீங்கள் வந்து அட்டை பாக்ஸில் போட்டு அனுப்பலாம். இவ்வளோ அட்டை பாக்ஸ் கிடைக்கல அப்படின்னும் போது நம்ம கோணி பையிலையோ அரிசி பையிலையோ மூட்டை கட்டி நம்ம அப்பவும் பார்த்திங்கன்னா பெரிய பாத்திரத்தில் குட்டி குட்டி பாத்திரங்கள்லாம் போட்டு ஒரு கிளாத்தில், வேஸ்ட்டு கிளாத்தில் மூட்டை கட்டி அப்புறம் ஒரு கோணி பையில் போட்டோன்னா நம்மளுக்கு சேஃபாக வரும். ஓகேங்களா? மூணாவது விஷயம் பார்த்திங்கன்னா நம்ம ஆசை ஆசையாக வீட்டுக்கு வாங்கி வச்சுருப்போம் கண்ணாடி பாத்திரம், பீங்கான் பாத்திரம். இதெல்லாம் அந்த அவசரத்தில் பதட்டத்தில் ஏனோ தானோன்னு நீங்கள் பேக் பண்ணி அமிச்சிங்கன்னா வீட்டுக்கு வரும்போது ஒரு பாத்திரம் நாலு பாத்திரமாக வரும், உடஞ்சி போயிருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு கண்ணாடி பாத்திரமோ பீங்கான் பாத்திரமோ வாங்குறீங்க அப்படின்னா எந்த பாக்ஸில் வாங்கிட்டு வரோமோ அதே பாக்ஸில் அப்படியே வச்சுடுங்க. யாராவது ஃபங்க்ஷனுக்கு நம்ம வீட்லேயே ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனு இல்லை நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க அப்படின்னும் போது அந்த கண்ணாடி பாத்திரத்தை பீங்கான் பாத்திரத்தை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அதே பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். இல்லை எங்கள் வீட்டில் நிறைய இடம் இருக்குது, நான் ஷோ பண்ணி வைக்க போகிறேன் அப்படின்னா அந்த தெர்மாக்கோலோட அந்த பாக்ஸ் வரும்ல, அதையெல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க. அப்படியே எடுத்து பரண் மேலே போட்டு வைங்க. பாத்திரத்தை மட்டும் எடுத்து ஷோ பண்ணி வைங்க. ஏன்னா நம்ம வேறு எந்த ஒரு பாக்ஸில் போட்டு அமிச்சாலும் ஒன்றோட ஒன்று உரசி அது உடஞ்சி போயிடும், ஸ்க்ராட்ச் ஆகிடும். நீங்கள் அந்த தெர்மாக்கோலோடு இருக்க பாக்ஸில் போடும்போது மட்டும்தான் அது ஸ்க்ராட்ச் ஆகாது, சேஃப்டியாக வரும். ஸோ அந்த பாக்ஸை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. லைஃப் லாங் வரைக்கும் அந்த பாக்ஸையெல்லாம் உங்கள் கூடயே வச்சுக்கோங்க. இல்லைன்னா மேக்ஸிமம் நம்ம வீ வாடகை வீட்டில் இருக்கோம் அப்படின்னும் போது நம்ம வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி மினிமலான பொருட்களை யூஸ் பண்ண பழகிக்கோங்க. இல்லை அப்படின்னும் போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்குண்டான பாக்ஸையெல்லாம் அப்படியே வச்சு அதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். இதையெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. நம்ம ஒரு வீடு மாற்ற போகிறோம் அப்படின்னும் போது முதல்ல எடுத்து வைக்க வேண்டியது நம்மளுடைய ஐடி ப்ரூஃப் தான். ஏன்னா நம்மளுடைய voter I D, Aadhaar card, PAN card, bank book, அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சர்டிஃபிகேட், மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ், இதையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பேக்கில் ஒரு ஒரு ஃபைலில் போட்டு வைக்காமல் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரே ஃபைலில் போட்டு ஜிப்பு போட்டு ஒரே பேக்கில் கவரில் போட்டு அடுத்து ஒரு பேக்லேயோ சூட்கேஸ்லேயோ பாக்ஸ்லேயோ போட்டு நீங்கள் வச்சுடுங்க. அதை ஞாபகமாகவும் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஒன்றா வைக்கும்போது அது எங்கேயுமே மிஸ் ஆகாது. இதுவே ஒரு ஒரு ஐடி ப்ரூஃப் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு பேக்கில் ஒரு ஒரு ஃபைலில் வைக்கும்போது நம்ம வேறு எங்கேயாச்சும் ஷிஃப்ட் பண்ணும்போது ஒன்று மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை நம்ம வீட்டில் தான் இருக்குது அப்படின்னும் போது எங்கே இருக்குது, எங்கே தேடி எடுக்கிறது அப்படின்ற கன்ஃபியூஸ் வரும். தேடல்லையே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப டயர்டாயிடும். ஸோ பார்த்திங்கன்னா எல்லாமே சேர்த்து ஒரே ஃபைலில் போட்டு வைங்க, கண்ணுக்கு முன்னாடி வைங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிக முக்கியமான விஷயம், இந்த வீடு நான் வரும்போது பார்த்திங்கன்னா நான் கற்றுக்கிட்ட விஷயம், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வாஷிங் மிஷின், ஏதாவது fan, T V, mixie, grinder, fridge இதெல்லாம் வாங்கும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த guarantee card, what warranty card இதெல்லாம் கொடுப்பாங்கள்ல, அதையும் ஞாபகமாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க, அதை எங்கேயோ தொலைச்சிட்டு. ஸோ இதையெல்லாம் கூட பார்த்திங்கன்னா ஒரே கவரில் போட்டு ஒரு ஃபைலில் போட்டு எப்போவுமே மெயின்டைன் பண்ணுங்கள். வேறு வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது கண்டிப்பாக இது மிஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதையெல்லாம் கூட பார்த்திங்கன்னா நம்ம கவனமாக எடுத்து வச்சுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த சிஸ்டர் சொன்னதால் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இந்த வீடியோ போடுற மாதிரி இருந்தது. அந்த சிஸ்டருக்காக தான் நான் thanks சொல்லிக்கணும். Okay friends, thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.